எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று நியூ இயர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதாவது அவங்களுக்கு லைவ் அப்டேட்டில் இருந்தவங்களுக்கு நியூ இயர். ஸோ அதனால் ஹாப்பி நியூ இயர்லாம் விஷலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு வந்து அது வந்து டெலிகாஸ்ட் ஆகிறதுனால இன்றைக்கி நமக்கு வந்து ஹாப்பி நியூ இயர் தான். ஸோ உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் நான் சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? ஸோ நேற்று அவங்க வந்து லைவ்ல வந்து நைட்டு வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு கேங்காக பிரிஞ்சு திருப்பி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் மாயா, பூர்ணிமா மற்றும் விசித்ரா பேசும் பொழுது ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இந்த வட்டம் டைட்டில் வின்னர் அர்ச்சனா தான் கன்ஃபார்ம் அப்படின்றாங்க. ஒன்று விசித்ராவுக்கு ஷாக் ஆயிருது. என்னது அர்ச்சனாவா, ஏய் என்ன சொல்கிற அப்படின்றாங்க. ஆமாங்க, கைதட்டில் வச்சு சொல்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க விசித்ரா. நோ நோ, கைதட்டில் வச்சு இல்லை, எனக்கு என்னமோ அப்படி தோணுது. இன்னொன்று அவங்களுடைய ஆன்லைனில் சில விஷயங்கள்லாம் வந்து நிறையா ஸ்ட்ராங்காக இருக்குது அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பிஆர் இருக்கிறது இவங்களுக்கும் தெரிஞ்சிச்சா மாயா பூர்ணிமாவுக்கும் அப்படிங்கிறது தான் தெரியுது, எனக்கு புரியல. ஆனால் இப்போ விசித்ரா புரியல, என்னடா சொல்கிறீங்க, என்ன பண்ணிட்டா அப்படி டைட்டில் என்னன்றீங்க, எனக்கு புரியல. எனக்கு கைத்தட்டில் வச்சு சொல்கிறீங்களா இல்லை ஆன்லைன்னா என்னது, ஃபேன்ஸ் அதிகமாக இருக்குன்னா எல்லாத்துக்கும் தான் ஃபேன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி விசித்ராவில் அக்செப்டே பண்ண முடியல. விசித்ரா அவங்க நினச்சிட்டு இருக்காங்க நான் தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி. அது ஒரு விஷயம் வைங்க. அடுத்து பூர்ணிமா சொல்கிறாங்க, இந்த மாதிரி மாயா வந்து டைட்டில் ரன்னருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வின்னர் வந்து அர்ச்சனா, ரன்னர் வந்து மாயா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி இப்போ பூர்ணிமா சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து விஷ்ணுவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. விஷ்ணு அப்படின்ற நபர் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்மளை யூஸ் பண்ண மாட்டார், யூஸ் பண்ணுறாரு, யூஸ் பண்ணிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாரு அப்படின்ற அந்த ஒரு கேரக்டராக தான் நான் விஷ்ணுவை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி மாயா, பூர்ணிமா மற்றும் இவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க விசித்ரா. அப்போ மாயா ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க, என்ன அப்படின்னா விஷ்ணுவோடைய கேரக்டர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு யூஸ் பண்ணி த்ரோ பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்கள், அதனால தான் இன்றைக்கி நான் வந்து கமல் சார் எபிசோட்லேயே சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பூர்ணிமா சொல்கிறாங்க, ஆமாம் அது உண்மை தான், நானும் அப்படி தான் சொன்னேன், யாரையும் நம்பி நீங்கள் இருக்காதீங்க, நீங்கள் தனியாக விளையாடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். வாழ்க்கைக்கு நான் ஒரு ஐடியா கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த 5 காயின் நிக்சன் கிட்ட நான் தான் ஐடியா கொடுத்து போய் குர்ரா, அப்போ தான் அவருக்கு வந்து பொறுப்பு வரும் அப்படின்றத சொன்னேன். ஸோ கரெக்டாக போய் அவன் கொடுத்துட்டான் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா டைட்டில் வின்னருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு வந்து அர்ச்சனாக்கு வர்றதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நடக்கக்கூடிய ஒரு வகையான ப்ரொமோஷன் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே இது முன்னாடியே தெரிஞ்சிருக்கா இல்லை எப்படி அப்படிங்கிறது தெரில. ஏன்னா தினேஷ் மட்டும் தான் அதை பற்றி பேசின மாதிரி இருந்துச்சு, இவங்களும் அதை சொல்கிறாங்க. ஆனால் விசித்ராக்கு அது புரியல. என்னமோ போங்க, அப்போ என்ன நீங்கள் வந்து வெளியே துரத்த தான் பார்த்துருக்கீங்க மாயா பூர்ணிமா வந்து கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ விசித்ராவுக்கு ஒரு மைண்டில் இருக்குது நம்ம வந்து டாப் 5க்குள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது வந்து ஏதாவது டைட்டில் வின்னர் வரைக்கும் போவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் இருக்குது. அதை வந்து இவங்க வந்து கொலாப்ஸ் பண்ணி விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான கான்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மணி, ரவீனா, ரவீனா இல்லை மணி, ரவீனா பற்றி மணி, நம்ம தினேஷ், விஷ்ணு இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தினேஷ் சொல்கிறாரு, நீ விசித்ராவை கூட சண்டை போட்டனால தான் வந்து ரவீனா போனா அப்படின்றதெல்லாம் கிடையாது, அது போகிறதுக்கு வேறு ரீசன் இருக்கும், அதை பற்றி நம்ம பார்ப்போம். பட் அவள் சொன்னது பார்த்தியா, நல்லா கவனிச்சிக்கோ அவள் சொல்கிறத, சரியா? அவள் என்ன சொல்லிட்டு போனா, போகும்போது கப்பு நம்ம வந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருக்கா. அதே மாதிரி நீ அதுக்கேற்ற மாதிரி ஆடு, நீ எதுக்கு தோண்டு போகிற மணிக்கிட்ட சொல்கிறாரு தினேஷ். அப்போ விஷ்ணு சொல்கிறாரு, எப்பா நம்ம 4 பேர் பசங்க வந்துட்டோம்ப்பா, 4 விஜய் வர்மா நீங்கள் எல்லாம் வந்துட்டீங்க, ஆனால் மாயா பூர்ணிமா எப்படி தான் இவ்வளோ தூரம் வந்தாங்கன்னு தெரில அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு விஷ்ணு. சொல்லிட்டு மாயா பூர்ணிமாலாம் வந்து நல்லா யூஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க இவ்வளோ தூரம், எப்படி ஒரு கேம் ஆடிட்டாங்களே அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க விஷ்ணு, நீங்களே ஒரு கேம் ஆடி இருக்கீங்க அப்படி தான், அவங்கள பிடிச்சி தான் நீங்கள் வந்தீங்க, அதே மாதிரி அவங்களும் வந்து மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். உங்கள் கேமுக்கும் அவங்க கேமும் பெரிய வித்தியாசம்லாம் எனக்கு வந்து படல விஷ்ணு. அவங்க இவர் இன்னும் பெரிய இது மாதிரி விளையாண்ட மாதிரி இவரே நிறைய வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவுடைய காலில் விழுந்து நாமினேஷன்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு பூர்ணிமாவை காலில் விழுந்து கேப்டன் வாங்கி இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் விஷ்ணு பண்ணியிருக்காரு. ஆனால் இப்போ வந்து சொல்கிறார் மாயா பூர்ணிமாலாம் எப்படி வந்தாங்க இவ்வளோ தூரம் அப்படின்ற மாதிரி. ஆனால் அந்த ஒரு டாக் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து மாயா வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்ற மாதிரி தினேஷ் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ ரவீனா ஏன் வெளியேறினாங்க, அவங்க எதுக்கு வந்து இவ்வளோ சீக்கிரம் போனாங்க அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணுறாங்க. அப்போ மணிக்கு புரிய வைக்கிறாங்க எல்லாரும் சேர்ந்து. விஷ்ணு தான் சொல்கிறார், விசித்ரா காரணமே கிடையாது, நீங்கள் டீமாக விளாண்டது தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 3 டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் லைவ்ல. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.